Welcome to Thamizhanrecipe. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ஒரு ஹெல்த்தியான சட்னி, நட்ஸு சட்னி வந்து எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து நட்ஸ்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம சட்னி பண்ணி கொடுக்கும்போது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்து. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை மிளகா வந்து ஒரு நாலு போட்டுக்கலாம். காரம் வேணும்னா ரெண்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து போட்டுக்கலாம். இது கூட வந்து இஞ்சி பூண்டு போட்டுட்டு கேரட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணது கேரட்டு, இது கூட முந்திரி ஒரு ஏழு, பாதாம் ஒரு பத்து, பிஸ்தா ஒரு எட்டு போட்டு இதை வந்து லைட்டாக நம்ம வதக்கிக்கலாம். இது கூட ஜீரகம் கொஞ்சம், தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, பொட்டுக்கடலை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு இது கூட வந்து கொத்தமல்லி இலை போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இட்லி தோசை சாதத்துக்கு கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ஹெல்த்தியான சட்னி. இப்போ இது கூட வந்து நம்ம உப்பு போட்டு அதையும் நம்ம லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். ஓரளவுக்கு கொர கொரன்னு தான் நம்ம அரைக்கணும். ரொம்ப வந்து நைஸாக அரைக்க வேண்டாம். ரொம்ப கொர கொரனும் அரைக்கக்கூடாது. ஓரளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு சட்னியை நம்ம எப்படி அரைப்போமோ அந்த மாதிரி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து அரைச்சதை வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ ஒரு சின்ன பாத்திரத்தில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி இதை தாளிக்கிறதுக்கு கடுகு ஒரு கால் டேபிள் ஸ்பூன், வெள்ளை உளுந்து ஒரு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி இந்த சட்னி கூட நம்ம போட்டுக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான சட்னி. இட்லி தோசை சாதத்துக்கு கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே நல்லது. நட்ஸு சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லாவே சாப்பிடுவாங்க. இப்போ தோசைக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம்.
அம்மா அப்ப சர்ச்சைக்கு இருக்கணும்.
இப்போ ரொம்பவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.